வணக்கம். தேர்வு நேரத்தில் நிறைய மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். அவங்க என்னன்னா, நம்மளுடைய இந்த யூடியூப்லேயே தேர்வு நேரத்து பதற்றத்தை எப்படி நாங்கள் குறைச்சிக்கிறது அப்படின்லாம் பின்னூட்டம் அளித்திருக்கிறார்கள். அந்த மாணவர்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. தேர்வில் நீங்கள் பதற்றமே ஆகக்கூடாதுன்னா நான்கு படிகளில் நீங்கள் தேர்வை அணுக வேண்டும். ஒன்று என்னன்னா, கிளாஸில் அட்டன்டிவாக இருங்க. அப்பயே பல விஷயங்கள் உங்கள் உள்ளே போயிடும். ரெண்டாவது பாயிண்ட்டு, என்ன நடத்துனாங்களோ அதை அன்னைக்கே படிச்சிருங்க. அப்படி படிச்சிட்டிங்கன்னா அது மறக்கவே மறக்காது. அன்னைக்கே படிச்சிங்கன்னா மறக்காது. மூணாவது என்னென்னா, வார இறுதியில் அதை ரிவைஸ் பண்ணுங்க. நாலாவது, அப்பப்போ மாதிரி தேர்வுகள் எழுதி பழகுங்க. இதை யார் அந்த பள்ளிக்கூடமோ கல்லூரியோ திறக்கிறதோ அந்த நாளிலிருந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு தேர்வு என்பது வாரமாகவே இருக்காது. மகிழ்ச்சியாக அதை அணுகலாம். இப்போ ஒரு டிசம்பர் ஜனவரி மாதங்களில் எல்லா மாணவர்களுமே ஒரு பதற்றமாக இருப்பாங்க. இந்த சூழலில் நீங்கள் தேர்வை அணுகும்போது பதற்றம் இல்லாமல் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலாவதாக நீங்கள் உங்களை ஆர்கனைஸ் பண்ணிக்கங்க. ஒரு ஸ்கெட்யூல் போட்டுக்கோங்க, டாபிக்ஸை பிரிச்சுக்கோங்க, எந்த நேரத்தில் எதை படிக்கணும்னு, அதில் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒரு ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கங்க. இதை இனிமேல் பண்ணி தான் ஆகணும். இந்த ஸ்கெட்யூலை நம்ம மீறவே முடியாது. அதை பண்ணிங்கன்னா தான் நீங்கள் முழுமையான போர்ஷனை கவர் பண்ண முடியும். விடுபடாமல் நீங்கள் கவர் பண்ணணும்னா இந்த டைமில் இதை பண்ணாகணும். இதில் என்ன ரிவைஸ் பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன ஒரிஜினலாக படிக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ரிவிஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் ஸ்கெட்யூல் போடுறது ரொம்ப முக்கியம். எதை எதை எப்பப்போ ரிவைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது என்னென்னா ஆக்டிவ் ஸ்டடி. இது நாள் வரைக்கும் ஒரு பேசிவ் ஸ்டடி இருப்பீங்க. இப்போ என்னென்னா ஆக்டிவ் ஸ்டடி. ஆக்டிவ் ஸ்டடினா என்னென்னா, போன வருஷத்து கொஷின் பேப்பர்லாம் எடுத்து பார்க்கணும். எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு எப்படி பதில் எழுதலாம் அப்படின்னுட்டு நம்ம உக்காந்து அதெல்லாம் எழுதி பார்க்கணும், படித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் அதில் நம்ம எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு மைண்ட் மேப்பிங் பண்ணணும். மைண்ட் மேப்னா என்னென்னா, எல்லா ஆன்சரையுமே ஒரு சென்ட்ரல் கான்செப்ட், அந்த சென்ட்ரல் கான்செப்ட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு மற்றது அதிலேருந்து பிரான்ச் அவுட் பண்ணி இதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே போனோன்னு இந்த மேப் வந்தோடனே கட கட கடன்னு பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிடலாம். அதனால் எல்லா பாயிண்ட்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு மைண்ட் மேப்பிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, ஒரு மென்டல் எக்ஸாஷன் வந்துடும். அது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அப்பப்போ கொஞ்சம் பிரேக்ஸ் சைக்கிளில் நீங்கள் படிக்கணும். ஒரு மணி நேரம் படிச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் படிக்க ஆரம்பிங்க. ஒரு நாலு மணி நேரம் படிச்சிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு வேறு சப்ஜெக்ட் எடுங்க. அப்போ ஒரு மணி நேரம் கேப், கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அது மாதிரி ஸ்ட்ரெச்சிங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பாடி ரிலாக்ஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரி பிரேக்ஸ் உங்களுக்கு தேவை. அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்டே ஹெல்தி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பரீட்சை டைமில் சரியாக சாப்பிட மாட்டாங்க, வீக் ஆயிடுவாங்க, நல்லது சாப்பிட மாட்டாங்க, உடம்பு ஹீட் ஆயிரும். அதனால் நிறையா தண்ணி குடிங்க. இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸு சாப்பிடாதீங்க, நிறைய கஃபைன் சாப்பிடாதீங்க, அது தூக்கத்தை கெடுக்கும். கடைசியில் என்னென்னா படித்ததும் மறந்து போயிடும். அதனால் நிறையா தண்ணி குடிக்கணும், இளநீர் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், இந்த மாதிரி சாப்பிடணும். ஹெல்த்தியான ஃபுட், ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டை சாப்பிட்றது நல்லது. ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். படிக்கிறீங்க, ஒரு நாலு மணி நேரம் படிச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் நல்ல மியூசிக், மெலோடியஸ் மியூசிக் சொல்கிறாங்க, மொசார்ட், பீத்தோவன் அல்லது நல்ல ஒரு கிளாசிக்கல் மியூசிக், இதெல்லாம் கேட்டிங்கன்னா படித்தது கன்சாலிடேட் ஆகுங்கிறாங்க. அந்த மாதிரி மியூசிக் கேளுங்க. ஒரு சின்ன வாக் போங்க, நல்ல மனசுக்கு பிடித்த ஒரு ஃப்ரெண்டோட கொஞ்சம் நேரம் பேசுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக நேச்சரை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காருங்க, வாக்கிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் வரும். ஜேக்கப்சன் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்னு இருக்குது. அதை பண்ணிங்கன்னா உடம்புல ஒவ்வொரு பார்ட்டுமே ரிலாக்ஸ் ஆகும். அதை ரிலாக்ஸ் பண்ணலாம். அல்லது ப்ரீதிங் எக்ஸசைஸ் செய்யலாம். டீப் ப்ரீதிங் எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா மைண்டு கொஞ்சம் லைட் ஆகும். இந்த மாதிரியான ரிலாக்ஸேஷன்லாம் பண்ணிங்கன்னா படிப்பது மிகவும் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, பாசிட்டிவாக இருங்க. நல்ல பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸோடு சேருங்க. சில பேர் என்னென்னா உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிடுவாங்க, அது வரும் இது வரும் அப்படின்னு இல்லாததெல்லாம் சொல்லி உங்களை குழப்பி உங்களை படிக்கவே விடாமல் பண்ணிடுவாங்க. அதனால் நல்ல ஃப்ரெண்ட்ஸோடு சேருங்க. அதே மாதிரி க்ரியேட்டிவ் விஷுவலைசேஷன், டெய்லி கண்ணை மூடி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி, எக்ஸாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி, எல்லாத்துக்கும் நீங்கள் நல்லா எழுதுகிற மாதிரி டெய்லி பத்து நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ் தான் க்ரியேட்டிவ் விஷுவலைசேஷன். அதை பண்ணிங்கன்னா உங்கள் மைண்டு பாசிட்டிவாக இருக்கும். எக்ஸாம் குறித்த ஒரு ஃபியரே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த ஸ்பெக்குலேஷன்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் என்னென்னா கடைசி நேரத்தில் கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு ஒரு போலியான ஒரு பேப்பரை கொடுத்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவே சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. அவங்களாம் அவாய்ட் பண்ணுங்கள். எதுவும் லீக் ஆகாது. நீங்கள் படித்தது தைரியமாக படிங்க, அதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த லாஸ்ட் மினிட்ல கிராமிங் பண்ணுறது, கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னா நைட்டு விடிய விடிய படிக்கிறது. அது அடுத்த நாள் போனீங்கன்னா எல்லாம் பிளாங்க் ஆயிரும். அதனால் என்னென்னா அப்பப்போ ரிவ்யூ பண்ணுறது. எக்ஸாமுக்கு முத நாள் ஒரு பத்து மணிக்கெல்லாம் படுத்துட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்திங்கன்னா தான் உங்களுடைய மெமரி கன்சாலிடேட் ஆகும். நீங்கள் தூங்குனீங்கன்னா தான் நீங்கள் படித்ததெல்லாம் கன்சாலிடேட் ஆகுங்கிறத சயின்ஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நல்லா தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக போங்க. எக்ஸாமுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி படிக்கிறத விட்டுருங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகிற வரைக்கும் படிக்காதீங்க. அப்போ யாராவது இந்த கேள்வி வரும்னு சொன்னால் பயந்துட்டு அப்படியே ஃபியரில் நின்றாதீங்க, அதை விட்டுருங்க. படிக்கும்போது டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுங்கள். இதான் பத்தாவது பாயிண்ட். எல்லார்கிட்டையும் சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனே கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு குரூப் டிஸ்கஷன் வச்சுக்கோங்க. டஃப்பான சப்ஜெக்ட்ஸாக ஒரு குரூப் டிஸ்கஷன், அதில் நீங்கள் கேட்டிங்கனாலே ஒரு கிளியர் ஆயிரும். எக்ஸாம் முடிச்சிட்டிங்க, வெளியே வந்து முடிஞ்ச எக்ஸாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்க. யாராவது அது தப்புன்னு ஒன்று அப்செட் ஆகி அடுத்த எக்ஸாம் எப்படி எழுதுறதுன்னு அப்படியே தடுமாறிடுவீங்க. எக்ஸாம் ஹால் விட்டு வந்தோடனே நேராக வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிங்க. யாராவது ஃபோன் பண்ணால் கூட அதை பற்றி பேசாதீங்க. இதை பற்றி இப்போ பேச வேணாம்னு சொல்லிவிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் அறவே இருக்காது. All the best. Thank you. நன்றி, வணக்கம்.